Happy Pongal. இன்னைக்கு மாட்டு பொங்கல். கூலி பார்க்க தான் நம்ம போக போகிறோம். செம்ம அலப்பறம் நடக்குங்க நம்ம ஊரில். அது பார்க்க தான் இன்னைக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். கதீம் நவாஸ் அவர்களே போகலாமா? ஆல்ரெடி அங்கே மேலத்தாளம்லாம் சத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கைஸ், இது ஆக்சுவலி எங்கள் ஊருக்கு பக்கம் கருக்கஞ்சவடிங்கிற ஒரு ஏரியா. இங்கே வந்து நிறைய மாடுங்க இருக்கும். இவங்க இங்கே ஒரு கோயில இருந்து பூஜை போட்டு அந்த மாடுங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இங்க இருந்து அந்த இப்போ நான் காட்டினேன் இல்லைங்களா கோயில், அங்க போய் அங்க கூலி ஓட்டுவாங்க. ஸோ அந்த ஷாட் தான் இப்போ பார்க்க போறீங்க, பாருங்க. கைஸ் ஆக்சுவலா இப்போ கிளம்பிட்டாங்க. அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். எத்தனை மாடு வந்திருக்கு பாருங்க. வேற மாதிரி அலப்புறாங்க. போடு. இந்த கோயிலை சுத்தி ஒரு ரவுண்டு வர வைக்கிறாங்க. வர வச்சுட்டு அந்த அந்த கம்பத்துக்கு பூஜை போட்டுட்டு இருக்காங்க. அதை முடிச்சுட்டு மாடெல்லாம் கழட்டி விடுவாங்க. கொஞ்சம் டேஞ்சர் தான், இருந்தாலும் கொஞ்சம் உஷாரா நிற்போம். என் பையனை நான் சேஃப்டி பண்ணிட்டேன். கதீம் கைஸ், அங்க ஒரு மாடு பாருங்க, பயங்கரமா இருக்கு. நமக்கே பயமா இருக்கு பார்க்க. ஸோ ஆக்சுவலி எல்லாம் எங்க ஏரியா மாடு தான், அதெல்லாம் அடக்கவே முடியாதுங்க. இப்போ இங்க மாடு ஓட்டிட்டு இங்க இருந்து அவங்க இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அதுவும் நான் போய் காட்டுறேன். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னொரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ்ல மாடெல்லாம் கழட்டி விட்டுருவாங்க. ஸோ ரொம்ப உஷாரா இருக்கும். நான் வந்து ஒரு பில்லரை பிடிச்சிட்டு நின்றுட்டேன். பார்க்கலாம். பையன் அங்க நிக்கிறான், சேஃப்டியா நிக்க வச்சுட்டேன். ஒரு கொஞ்ச நேரத்துல விட்டுருவாங்க. பூஜைலாம் முடிஞ்சது. கைஸ் கழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க பாருங்க, அங்க ஒரு மாடு. அடாடாடா, அடக்கவே முடியல. இங்க ஸோ இங்கேருந்து இங்கே ஒரு இடத்துல ஒரு கோயில், அங்கே முன்னாடி ஒரு கோயில் இருக்கு. அங்கே போயிட்டு அங்கே மாடெல்லாம் அவுத்து விடுவாங்க. இங்கே அவங்க அவுத்து விடலை. ஸோ அங்கே விடுவாங்க, கண்டிப்பாக அங்கே போய் நம்ம பார்ப்போம். எதுக்கு அவ்வளோ பலூன் போட்டிருக்காங்க? ஸோ கைஸ் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு. இன்னைக்கு கம்மி ஆக்சுவலா, நாளைக்கு இதை விட கூட்டம் ஓவரா இருக்கும், நிக்க கூட முடியாது. அதே மாதிரி நாளைக்கு கூலி விடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ முரட்டுத்தனமா இருக்கு. ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம கூலியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் இயர் நான் இந்த வீடியோ போட மாட்டேன். இதோட ஃபைனல். பாய்.